இன்றைக்கி Muthu nagar Samayalல கருவாட்டு குழம்பு வைக்க போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக கருவாட்டு குழம்பு வைக்க போகிறோம். இந்த கருவாட்டு குழம்பு வந்து பாப்பாவோடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்காகவே இன்றைக்கி ஸ்பெஷலாக கருவாட்டு குழம்பு வச்சு போட போகிறேன். இந்த கருவாடை பாருங்கள், சால மீன் கருவாடு. இந்த கருவாடை வந்து தண்ணியில் ஊற போட்டு இந்த செதிலை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு சிசரை வச்சு இந்த இதை ஃபுல்லாக கட் பண்ணிடுங்க. தலையை கட் பண்ணிடுங்க, வாலை கட் பண்ணிடுங்க. நீட்டாக கழுவி அழகாக ஆயிரும். சரியா? இவ்வளோ கருவாடு எடுத்திருக்கோம். அடுத்ததுக்கு ரெண்டு கத்திரிக்காய் எடுத்திருக்கோம். தக்காளி பழம் ஒன்று பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி பழம் எடுத்திருக்கோம். அடுத்தது பொடி வெங்காயம் பாருங்கள் எவ்வளோ எடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு. அடுத்து ரெண்டு மாங்காய் துண்டு எடுத்திருக்கோம். புளி வந்து ஒரு லெமன் சைஸில் புளி, இதை வந்து ஊற வைக்கணும். வெங்காயத்தை வந்து பொடிசாக நறுக்கி வச்சுக்கோங்க. தக்காளியையும் பொடிசாக நறுக்கி வச்சுக்கோங்க. இது வந்து தாளிக்கிறதுக்கு கடுகு உளுந்தம் பருப்பும் கருவேப்பிலையும். இது குழம்பு மசாலா பொடி. குழம்பு மசாலா பொடி ஒரு குடி கரண்டிக்கு ஒரு கரண்டி எடுத்து வச்சுருக்கோம். இது மஞ்சள் தூள், மஞ்சள் தூளும் மல்லித்தூளும் அரைச்ச பொடி. இது கொஞ்சம் நம்ம ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்ப்போம். மண்சட்டி எடுத்து வச்சுக்கிட்டோம். அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம், பார்த்துக்கோங்க. இந்த கடுகு உளுந்தம் பருப்பும் கருவேப்பிலையும் போடுறோம். கடுகு வந்து பொடிசாக இருக்குது, அதனால் சீக்கிரம் இதாயிரும். அதனால் கருவேப்பிலையும் நான் சேர்த்து போட்டுக்கிட்டேன். கடுகு உளுந்த பருப்பு வெடித்த உடனே வெட்டி வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டிருக்கோம். நல்லா வதக்கணும். நல்லா மசியட்டும். கருவாட்டு குழம்பு நல்லா மணமாக இருக்கும். ஏழு வீட்டுக்கு மணக்கும் கருவாட்டு குழம்பு. பாப்பா ஸ்கூல் பிள்ளைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். நான் வச்சு கொடுத்து விடுவேன். ஏம்மா ஆண்டி எனக்கு கருவாட்டு குழம்பு வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. வெங்காயம் நல்லா மசிஞ்சிட்டு அடுத்தது தக்காளி பழமும் மாங்காவும் போடுறோம். இதுவும் நல்லா மசியட்டும். லேசாக உப்பு போட்டுக்கோங்க. ஏற்கனவே கருவாட்டிலையும் உப்பு இருக்கும். கத்திரிக்காய் காம்பி போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தண்ணியில் போட்டு வெட்டி வச்சுருக்கோம். அதையும் போட்டு இதில் நல்லா வேக வச்சுக்கோங்க. அந்த தண்ணியில் வதக்குறதுலேயே நல்லா வெந்துடும். குழம்பு மிளகா பொடி போடுறோம். மல்லி மஞ்சள் பொடியும் சேர்த்துருக்கோம். அதை திறந்து தண்ணி வச்சுருக்கோம்ல, அதையும் நம்ம சேர்த்துக்கணும். நம்ம தண்ணி எவ்வளோ வேணுமோ இந்த கத்திரிக்காய் வேகிறதுக்கு அளவு தகுந்தால தண்ணி சேர்த்துக்கிடணும்.
புளிப்பு பார்த்துட்டு மசாலா கூட வேணால் ஆட் பண்ணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு புளியை பொறுத்து காட்டம் இருக்கும். சிலது ரொம்ப புளிப்பாக இருக்கும், சிலது ரொம்ப புளிப்பு கம்மியாக இருக்கும். இன்னும் உப்பு தூள் போடாதீங்க. கருவாட்டில் ஏற்கனவே உப்பு இருக்கும். அதனால் கருவாடை போட்டு பார்த்துட்டு அப்புறம் உப்பு டேஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. பாருங்கள், இது நல்லா வேகட்டும். நல்லா கட்டியாக வந்தோன்னே கருவாடு போடுவோம். வந்துட்டு வச்சுக்க கருவாடை நம்ம போட்டுருவோம். கருவாடு சீக்கிரம் வெந்துடும். சில கருவாடு சீக்கிரம் கரைஞ்சிரும். அதனால் பார்த்து நம்ம இறக்குவோம். கொஞ்சம் நல்லா வெந்த உடனே பார்த்துக்கோங்க. ஏன்னா சில கருவாடு சீக்கிரம் போட்டோடனே கரைஞ்சிரும், சில கருவாடு கொஞ்சம் நேரம் கிடக்கும். இந்த சால கருவாடுலாம் சீக்கிரம் வெந்துடும். பார்த்துட்டு இறக்கிற வேண்டிதான். அதில் உப்பு டேஸ்ட்லாம் நல்லா இருக்குது. நான் உப்பு போடல, முதல்ல கொஞ்சோண்டு போட்டது தான். பாருங்கள், சூப்பராக இருக்குது. கருவாடெலாம் அப்படி உடையாமல் இருக்குது. ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுவோம். கம கமன்னு மணக்குது. செமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் டேஸ்ட் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.